தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கக்கூடிய ஒரே மொழி தமிழ். ஆனால் தமிழை நாங்கள் பெருமையாக பேசுகிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்றிய அரசாங்கம், பிஜேபி ஆட்சி, தமிழை வளர்ப்பதற்கு தமிழுக்காக எவ்வளவு பணம் கொடுக்குறாங்க? அதை விட 22 மடங்கு அதிகமாக சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கப்படுகிறது. இந்த மாநிலத்தின் உரிமைகள், மக்களுடைய உரிமைகள், இந்த மண்ணின் பண்பாடு, கலாச்சாரம், மொழி அத்தனையும் காத்து நிற்கக்கூடிய ஒரு அரண் திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள். இந்த தேர்தலிலே நாங்க பெரிய வெற்றியை பெற்றுட்டு வந்து நிற்போம்னு சொல்லிக்கொண்டு சில பேர் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த திராவிட மண்ணிலே, பெரியாரின் மண்ணிலே, பேரறிஞர் அண்ணாவின் மண்ணிலே, தலைவர் கலைஞரின் மண்ணிலே மத அரசியலுக்கு இடமில்லை, தமிழ் துரோகிகளுக்கு இடமில்லை, இடமில்லை என்று பூஜ்ஜியத்தை காட்டி அவர்களை துரத்தக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தல் என்பது வெறும் அரசியலுக்கான வெற்றிக்கான தேர்தல் இல்லை. இந்த தேர்தல் என்பது நம்முடைய எதிர்காலத்தை, இந்த பெண்களுடைய உரிமையை, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை, இந்த நாட்டின் அமைதியை பாதுகாக்க வேண்டிய தேர்தல். அந்த கடமை, கடப்பாடு நமக்கு இருக்கிறது என்று இந்த இடத்திலே உங்களுக்கு இடமில்லை என்று விரட்டி அடிக்க வேண்டிய தேர்தல் என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு வாக்களிக்க வேண்டும். தேர்தலுக்காக நாம் உழைக்க வேண்டும். அந்த 40க்கும் 40, ஒரு இடம் கூட வேற யாருக்கும் இல்லை என்ற அந்த வெற்றியை தளபதியின் கரங்களிலே ஒப்படைக்க வேண்டும். அவங்கள என்னமோ எதிரி நாடு படை வருவது போல, எதிரி நாடு உள்ள வரும் பொழுது தெரியல, அங்க எல்லையில நாடு காணா போய்கிட்டே இருக்கு, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியல, அதெல்லாம் ஏத்துக்கவும் மாட்டாங்க, உண்மையை ஒத்துக்கொள்ளவும் மாட்டார்கள். ஆனால் நம்முடைய விவசாயிகள் டெல்லியை நோக்கி வந்துவிடக்கூடாது என்பதற்காக ட்ரோன்ல கண்ணீர் புகை, இதெல்லாம் அவங்களுடைய புதிய கண்டுபிடிப்பு. இதுக்கு தான் டெக்னாலஜி அவங்களுக்கு. ட்ரோன்ல கண்ணீர் புகை, அதை தாண்டி இரும்பு கம்பி, முள்ளு, இரும்பு முட்கள், இதையெல்லாம் வீசி எறிந்த அந்த வழியிலே அவர்கள் வந்துவிடக்கூடாது, அந்த டிராக்டர் அதை தாண்டி வந்துடக்கூடாதுன்னு தன்னுடைய கோர முகத்தை காட்டிக் கொண்டிருப்பதுதான் பாஜக. இப்பொழுது விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கக்கூடாது. நீங்க அப்படி கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தரக்கூடிய, நீங்க முதல்லயே காசு கொடுக்கறது இல்ல தமிழ்நாட்டுக்கு, அதையும் நாங்கள் குறைத்து விடுவோம். உங்களுக்கு தரக்கூடிய அந்த கடன் வாங்கக்கூடிய அளவை நாங்கள் குறைத்து விடுவோம். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கக்கூடாது. கையெழுத்து போட்டது யாரு?
விவசாயி, தமிழ்நாட்டிலேயே பெரிய விவசாயி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லையா? பார்த்துருப்பீங்க, பச்சை துண்டு கட்டிட்டு தலையில போஸ்டர்லாம் இருப்பார். அவரு விவசாயிகளுக்கு எதிராக ஒரு சட்டத்தில் கையெழுத்து போட்டு இன்று மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடியவன் நான் இல்லை, நான் தலைவர் கலைஞரின் மகன் என்று அந்த மத்திய அரசை, ஒன்றிய அரசை, பாஜகவை எதிர்த்து கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். எத்தனை மிரட்டல்கள், என்னென்ன கேஸு. ஆளுநர் ஒருத்தர் இருக்காரு, 2 தடவை, போன வருஷம் இந்த வருஷம் சட்டமன்றத்துக்கு வந்தார் ஆளுநர் உரை. படிக்கலைன்னா வீட்டில் இருந்திருக்கலாம்ல. அங்க வந்து நான் படிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு எதுக்கு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வரணும்னு எனக்கே தெரியல. ஆனா அங்கேருந்து கிளம்பி வந்து நான் படிக்க மாட்டேன்னு சொல்லி அதை வாக் அவுட் பண்றாரு. இப்படி ஒரு ஆளுநர் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு பேரு இவர் சொல்லுவார், தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, தமிழகம்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டை பற்றி தமிழே தெரியாது, தமிழ மக்களே தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டை பற்றி தொடர்ந்து மக்களின் மனங்களை புண்படுத்தக்கூடிய அளவிற்கு தொடர்ந்து பேசி கொண்டிருப்பார்கள். ஆனா இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, 2 திருக்குறளை அங்கங்க சொல்லிட்டு போனா அந்த திருக்குறளா என்னன்னு தெரியாது நமக்கு. அவங்க சொல்லும் பொழுது அது எந்த மொழியில சொல்றாங்கன்னு கூட நமக்கு புரிய மாட்டேங்குது சில நேரத்துல. ஆனா பிரதமர் இல்லைன்னா மற்றவங்க வந்து திருக்குறள் சொல்லுவாங்க. சொல்லிட்டு அது அவங்க கட்சியில இருக்கவங்க கூட நம்மளை கேட்பாங்க, பிரதமரே வந்து தமிழ் வந்து பழைய, மிக பழைய மொழி, ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த மொழி, ஒரு ஏன்ஷியன் லாங்குவேஜ் அப்படின்னு பிரதமரே சொல்றாரு. திருக்குறள் எங்க போனாலும் திருக்குறள் சொல்றாருன்னு. நீங்க யாரும் எங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை தமிழ் தொன்மையான மொழி என்று. தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கக்கூடிய ஒரே மொழி தமிழ். ஏன்னா தொன்மை இருக்கு சமஸ்கிருதத்துக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை, தமிழுக்கு அளவுக்கு இல்லை. ஆனால் தொடர்ச்சி இருக்கா? எத்தனை பேர் பேசுறாங்க இன்னைக்கு? ஆனால் தமிழை நாங்கள் பெருமையாக பேசுகிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்றிய அரசாங்கம், பிஜேபி ஆட்சி, தமிழுக்கு எவ்வளவு தொகை, தமிழை வளர்ப்பதற்கு தமிழுக்காக எவ்வளவு பணம் கொடுக்குறாங்க, அதை விட 22 மடங்கு அதிகமாக சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கப்படுகிறது.
நீங்க தமிழ் பெரிய மொழி, தமிழ் பழைய மொழியெல்லாம் நீங்க சொல்ல வேண்டாம், எங்களுக்கே தெரியும். காசை மட்டும் கொடுங்க. உங்களுடைய பாராட்டு தமிழ் தாய்க்கு தேவையில்லை. அவளை பாராட்டுவதற்கு தலைவர் கலைஞர் இருந்தார். போற்றுவதற்கு எத்தனையோ கவிஞர்கள், எழுத்தாளர்கள், சாதாரண சாமானிய மக்கள், எங்களுடைய முதலமைச்சர் என்று எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். நீங்க ஒன்றும் எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்க வேணாம், காசை கொடுங்க. ஆனால் காசையும் கொடுக்க மாட்டாங்க. எதுக்கும் தமிழ்நாட்டுக்கு காசு கொடுக்க கூடாதுன்னு ஒரு திட்டவட்டமான முடிவிலே இருக்கக்கூடிய ஆட்சி தான் பிஜேபி. இந்த ஜிஎஸ்டி வாங்கிக்கிறாங்க, டாக்ஸ் எல்லாத்தையும் இப்போ ஒரே டாக்ஸ், ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு, ஒரே தேர்தல், இதே இந்த ஒரேல ஒரே டாக்ஸ் ஜிஎஸ்டி, எல்லா காசையும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு நமக்கு திரும்பி கொடுக்கும்போது திருப்பி கொடுக்கறதுக்கு மனசு வரல. நான் கேட்குறேன், உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தர் இருக்காங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில், காசை கொடு நான் திருப்பி கொடுக்குறேன்னு வாங்குறாங்க இல்லையா? திருப்பி கொடுக்கலன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? கொஞ்ச நாள் பொறுத்துக்குவீங்க. வரவே இல்லை. கேட்டு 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 நமக்கு அவசரம் கஷ்டம் எல்லாம் வரும்பொழுதும் கேட்டு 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 கொடுக்கலன்னா என்ன செய்வீங்க? அப்புறம் அதனால இதை தான் ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. நாம நல்லாட்சி நடத்தினோம். தலைவர் கலைஞர் அவர்கள், தளபதி அவர்கள் நல்லாட்சி நடத்தி இங்க இருக்கக்கூடிய மக்கள் படித்திருக்கக்கூடியவர்களாக, இங்க இருக்கக்கூடியவர்கள் கல்வி அறிவு பெற்றவர்களாக, நம்முடைய மக்கள் தொகை குறைந்திருக்கக்கூடிய நிலையை உருவாக்கி காட்டி இருக்கக்கூடிய ஆட்சி, சாலை வசதிகள், மருத்துவ வசதிகள், இதெல்லாம் உருவாக்கியது திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஆனா இதுக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுக்கணுமா, பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமா? ஒன்றிய அரசாங்கம் நமக்கு நல்லா ஆட்சி செய்ததற்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா ஆட்சி செய்யாத உத்தரப்பிரதேசத்துக்கு சில நாட்களுக்கு முன்னால் எல்லா மாநிலத்திற்கும் பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துக்கு நமக்கு மேல காசு கொடுத்துருக்காங்க, 5 மடங்கு. ஆனால் தமிழ்நாட்டிற்கு கிள்ளி கொடுக்கிறார்கள். இதுவரைக்கும் நிலுவையில் நமக்கு கொடுக்காத தொகையே 20,000 கோடிக்கு மேல இருக்கு.
இப்படி புயல் மழை வருகிறது, சென்னை பாதிக்கப்பட்டது, தூத்துக்குடி தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது. இதுவரை 2 அமைச்சர்கள் வந்தார்கள். modi அவர்கள் அடிக்கடி வரார். இப்ப தேர்தல் வருதில்ல, அதனால அடிக்கடி tamilnadu க்கு வராரு. ஆனால் இதுவரை ஒன்றிய அரசாங்கம் tamilnadu க்கு ஒரு ரூபா கொடுத்துருக்கா? கிடையாது. வந்து பார்த்துட்டு கோயிலை சுத்தி சகதியா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கிளம்பி போயிட்டாங்க. அங்க பூஜை பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு ஐயருக்கு சம்பளம் பத்தலைன்னு கவலைப்பட்டாங்க. மக்களை பத்தி கவலை இல்லை, ஒரு ரூபா கொடுக்கல. நீ கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் எங்களுடைய மக்களை நான் காப்பாற்றுவேன் என்று அந்த வீடு கட்டுவதற்கு 4 லட்சம் ரூபாய் இடிந்த வீடை கட்டுவதற்கு, விவசாயிகளுக்கு மீனவர்களுக்கு என்று உதவிக்கரம் நீட்டியது நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். பெருமையோடு பதவி ஏற்றுக்கொள்ளும் போது சொன்னாரே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டிய முதலமைச்சர். திரும்ப திரும்ப வந்துட்டு போற நம்முடைய பிரதமர் modi மக்களை பற்றி அக்கறை இல்லை, கவலை இல்லை. அன்னைக்கு எங்களெல்லாம் மேடையில வச்சுக்கிட்டே சொல்றாரு, யூபிஏ அரசாங்கம் எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை, நாங்க தான் குலசேகரப்பட்டினத்தை இன்னைக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறோம் என்று. ஒரு உண்மை என்னவென்றால், திரு சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக இருந்த பொழுது யூபிஏ அரசாங்கத்தில் அரசு கிட்டத்தட்ட முடிய போற அந்த ஆண்டிலே நிதிநிலை அறிக்கையிலே அதுக்கு 23 கோடி அறிவிக்கிறார். அந்த குலசேகரப்பட்டினம் இல்லை, அந்த அவுட்டர் ஹார்பர், அந்த தூத்துக்குடி வஉசி போர்ட் 23 கோடி அறிவிக்கப்படுகிறது. அடுத்த ஆண்டே பிஜேபி ஆட்சிக்கு வருது. அங்கே இருக்கக்கூடிய அருண் ஜேட்லி அவர்கள் அதுல பாதி தான், 11,000 கோடி அறிவிக்கிறார். அந்த அறிவிச்சிட்டு 10 வருஷமா யாரு கிடப்புல போட்டு வச்சிருக்கா? பாஜக ஆட்சி. இப்ப அடுத்த தேர்தல் வருது, tamilnadu க்கு எதுவும் செய்யல. செய்ததாக இப்பொழுது கணக்கு காட்டுவதற்கு 7,000 கோடிக்கு வந்து அடிக்கல் நாட்டி விட்டு சென்றிருக்கிறார் நம்முடைய பிரதமர். மேடையில அவர் உண்மையில திட்டினது தன்னைத்தான், வேற யாரையும் இல்லை. எந்த திட்டத்தை அறிவித்து நீங்கள் நிறைவேற்றி தந்திருக்கீங்க? நைப்பர் மதுரையிலே அறிவிக்கப்பட்டது.
பணம் கூட ஒதுக்கீடு செய்யல. எய்ம்ஸ் கட்டித்தரோம் கட்டித்தரோங்கிறீங்க, அது எங்க இருக்குன்னே யாருக்கும் தெரியல. இப்படி எத்தனையோ 15 லட்சம் 2 முறை ஆட்சிக்கு வந்து அடுத்த ஆட்சி முடிய போகுது. 15 லட்சம் இது வரைக்கும் யார் கண்ணிலும் படவில்லை. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். இங்கே நிறைய சகோதரிங்க வந்திருக்காங்க. அந்த சகோதரிகளுக்கு இலவச பஸ் பயணம், நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்று கொண்டவுடன் விடியல் பயணம் இலவசம், கட்டணம் இல்லை பெண்களுக்கு பேருந்துகளிலே என்று அறிவித்தார்கள். அதை செய்து காட்டியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒவ்வொரு பெண்ணும் சராசரியாக 888 ரூபாய் ஒரு மாதத்திற்கு சேமிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பயணம் பெண்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகை யாரும் செய்ய மாட்டாங்க, செய்யவே முடியாதுன்னாங்க. எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் தேர்தலின் போது இலவச கலர் டிவின்னாங்க, பொய் சொல்றாங்க, பண்ணவே முடியாதுன்னாங்க. ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த இலவச கலர் தொலைக்காட்சி பெட்டியை தந்தது தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கும் பல வீடுகள்ல அந்த தொலைக்காட்சி பெட்டி வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. தலைவர் கலைஞர் அவர்களை ஒவ்வொரு நாளும் நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது அந்த இலவச தொலைக்காட்சி பெட்டி. அதுக்கப்புறம் வந்த மிக்சி கிரைண்டர்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல, எங்க போச்சுன்னு தெரியல. ஆனா ஓ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதெல்லாம் வாங்கிட்டு போறதுக்கு வண்டி வருதான். அதனால இப்படி எதை செய்ய முடியாது என்று இந்த உலகம் நினைக்கிறதோ, சாதித்து காட்ட முடியாது என்று மக்கள் நினைக்கிறார்களோ, எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறதோ, அதையெல்லாம் செய்து காட்டிய இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, உதவித்தொகை கூட இல்லை, உரிமை தொகை. ஏன்னா யாரையாவது கேட்டோம்னா வீட்டில் எப்படி இருக்காங்க, என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னு கேட்டால் சும்மா தான் இருக்காங்கன்னுவாங்க இல்லையா? எந்த பெண்ணும் சும்மா இருக்கிறதில்ல. வேலைக்கு போகிற பெண்ணும் வீட்டில் சும்மா இருக்க முடியாது, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் சும்மா இருப்பதில்லை. காலையில் எழுந்து வேலை செய்ய ஆரம்பித்தா பெருக்கி மொழுகி கோலம் போட்டு சமைச்சு, அப்புறம் மத்தியானம் சமைச்சு துணி துவைச்சு அதை எடுத்து மறுபடியும் காய வச்சு மடித்து வச்சு சாயந்தரம் டிஃபன், காஃபி, நைட்டு சாப்பாடு, இத்தனையையும் செய்து எல்லாரும் தூங்க போன அப்புறம் சமையலறையை சுத்தம் செய்து அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சு ஓஞ்சு படுத்து, இவங்களுக்கெல்லாம் வேலைக்கு போகிறவங்களுக்கு லீவ் இருக்கும் இல்லையா? பண்டிகைன்னா லீவு, பெண்களுக்கு லீவு கிடையாது. பண்டிகைன்னா டபுள் வேலை. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை எதுவுமே கிடையாது. இந்த உழைப்புக்கு நான் தலைவணங்குகிறேன். நான் இந்த உழைப்புக்கு ஒரு பரிசளிக்கிறேன். அந்த உழைப்புக்கு கணக்கிட முடியாது, என்ன தரதும் ஈடாகாது. ஆனால் அந்த உழைப்பை நான் பாராட்டுகிறேன், கைத்தட்டுகிறேன் என்று சொல்லி அதுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகையாக, நீ யார்கிட்டையும் போய் கை நீட்ட வேண்டாம். பஸ்ஸில் போகணுன்னா இப்போ பெண்கள் யார்கிட்டையும் போய் வெளியில் போகணுங்க காசு கொடுங்கன்னு கேட்க வேணாம் இல்லையா? நீங்கள் பாட்டு கிளம்பி எங்கே போகணுன்னாலும் போயிட்டு வரலாம். ஒரு கிளாஸுக்கு போகணுமா, அம்மாவை பார்க்கணுமா, எங்கே போகணுன்னாலும் போயிட்டு வரலாம். அதே போல் அந்த 1000 ரூபாயை நீங்கள் சேமித்து வைத்து உங்களுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு மருத்துவம் பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களா, தாயிடம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் உனக்கு உரிமையாக 1000 ரூபாய் நான் தருகிறேன் என்று தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இப்படி படிக்கக்கூடிய பெண்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம், வீட்டில் பெண் பிள்ளைன்னா படிக்க விட மாட்டாங்க இல்லையா? இன்னொரு வீட்டுக்கு போகிற பொண்ணு 5வதோட நிறுத்து, 3வதோட நிறுத்து இல்லையா? ஆனால் 10 வயசு ஆயிடுச்சு வீட்டில் வச்சுக்கோ. தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், எதுக்காக அந்த பொண்ணை தொடர்ந்து நிறுத்துறீங்க, கல்யாணம் பண்ணி வைக்கணும் இல்லையா? அந்த திருமணத்திற்கான தொகையை நான் தருகிறேன், அந்த பெண்ணை 10வது வரைக்கும் படிக்க வைங்க என்று பெண்களை படிக்க வைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். 10வது வரைக்கும் படித்த பொண்ணு விட்டுறாது, எப்படியாவது 12வது முடிச்சுட்டு காலேஜுக்கு போயிடும். அந்த பெண்கள் இன்று கல்லூரிக்கு வந்து விட்டார்கள். அந்த கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்களுக்கு நான் உதவித்தொகை தருகிறேன் என்று 1000 ரூபாய் ஒவ்வொரு மாதமும் நீ படித்து முடிக்கும் வரை எதுவும் உன்னை படிப்பை கெடுக்கக்கூடாது அப்படின்னு அந்த பெண்கள் பஸ்ல போறாங்க. கட்டணம் இல்லை, பஸ்ஸு காசு செலவில்லை. ஆனா அதை தாண்டி பேப்பர் வாங்கணுமா, பென்சில் வாங்கணுமா, சும்மா செலவு செலவுன்னு சொல்றிய, காலேஜுக்கு போகாதன்னு சொன்ன கேட்டியான்னு வாங்க. இதெல்லாம் அந்த பொண்ணோட மனசை வருத்தப்பட வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக மாதம் 1000 ரூபாய் கல்லூரிக்கு போகக்கூடிய சகோதரிக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள்.
இப்படி ஒவ்வொரு நாளும் எத்தனை திட்டங்களை மக்களுக்காக இந்த தஞ்சை மண்டலத்தை தொடர்ந்து வைக்கக்கூடிய கோரிக்கை, இங்கே தொழிற்சாலைகள் வரவில்லை. இந்த பட்ஜெட்ல 300 ஏக்கர்ல சிப்காட் செங்கிப்பட்டி பக்கத்துல அறிவித்திருக்கக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதே போல தகவல் நியூ டைடல் பார்க்ஸ், புதிய தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் தஞ்சாவூர், சேலம், வேலூர், திருப்பூர், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. டைடல் பார்க் வந்தால் யாருக்கும் மாசு இல்லை, என்வாயன்மெண்ட் சுற்றுப்புற சூழல் கெட்டு போயிடும்னு பயம் இல்லை. அப்படிப்பட்ட திட்டங்களை தருகிறேன் என்று இங்கே இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் ஒரு வாய்ப்பை வழங்குவதற்காக அந்த திட்டத்தை இங்கே அறிவித்திருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதே போல விவசாயிகளுக்கு தொடர்ந்து அந்த விவசாய வேலைகள் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு மத்திய அரசாங்கம் விவசாயத்துக்கு கூலி வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இவங்க ஆட்சியில் 10 வருஷத்துல எவ்வளவு சம்பளம் ஏறி இருக்கு இந்த நாடு முழுவதும் என்று கணக்கெடுத்து பார்த்தால் 1% கூட 0.09 இதுதான் உயர்ந்திருக்கக்கூடிய சம்பள விகிதம். இப்படி விவசாயத்தில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு எந்த உதவியும் செய்யாத ஒரு ஆட்சி, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி அங்கே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த பிஜேபி ஆட்சி. யூபிஏ அரசாங்கத்தில், காங்கிரஸ் அரசாங்கத்தில் இங்கே எப்போ போனாலும் எந்த ஊரில் போய் பார்த்தீங்கன்னாலும் பெண்கள் சொல்லுவாங்க, 100 நாள் வேலை சம்பளம் வரலன்னு சொல்றீங்களா இல்லையா? வர்றதில்ல. ஏன்னா இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது விவசாய கூலிகளாக வேலை செய்ய முடியாத நாட்களிலே 100 நாளாவது கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக. இந்த அரசாங்கம், பாஜக அரசாங்கம் ஒவ்வொரு வருஷமும் அந்த திட்டத்திற்கான பண ஒதுக்கீட்டை குறைத்து கொண்டே வருகிறது. 98,000 கோடி முதல் வருடம் ஒதுக்குகிறார்கள். அதுக்கப்புறம் அதை 72 குறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் 60 கோடி ஒதுக்கீடு செய்த போது நானே கேட்டேன் பட்ஜெட்ல பேசும் பொழுது, 60 கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறீர்களே, இது எப்படி போதும் என்று. இது தேவை இருந்தால், டிமாண்ட் ட்ரிவன், தேவை இருந்தால் நிச்சயமாக அதிகமாக ஒதுக்கீடு செய்வோம், இது கூட தெரியாம கேட்குறீங்களேன்னாங்க.
நீங்க எப்படி ஒதுக்கீடு செய்வீங்கன்னு எங்களுக்கு தெரியாமையா இருக்கு. அதனால அந்த தேவை ஏற்பட்டது, ஆனால் ஒதுக்கீடு மட்டும் செய்யப்படவே இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் 300 கோடி, கிட்டத்தட்ட 400 கோடி பணம் தர வேண்டும் இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு. அந்த ஒதுக்கீடு வரவே இல்லை. நாடு முழுவதும் யாருக்குமே 100 நாள் வேலை கொடுக்க முடியல. எந்த மாநிலத்திலும் 100 நாள் வேலைங்கிறதே கிடையாது. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வங்காளத்துக்கு, வெஸ்ட் பெங்காலுக்கு கிட்டத்தட்ட 2 வருஷமா பணம் கொடுக்கல. ஏன்னா அவங்க ஆட்சியில இல்லை, அவங்க ஆட்சிக்கும் வர முடியாது. அதனால வெஸ்ட் பெங்காலுக்கு பணம் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு எதுக்குமே ஒதுக்கீடு கிடையாது. இவங்க சொல்றாங்க நம்ம ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்கோம்னு. நான் ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். வீடு கட்டக்கூடிய பிரதமர் பேர்ல இருக்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய திட்டம், அதுக்கு கால்வாசி காசு மத்திய அரசாங்கம் கொடுக்குது, முக்காவாசி tamilnadu அரசு கொடுக்குது. அப்ப நியாயமா யார் பேரை வைக்கணும்? இது முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டம். ஆனா நீங்க பிரதமர் பேரை அதுல ஸ்டிக்கரா ஒட்டுறீங்க இல்லையா? பிரதமர் பேர் இல்லாம படம் இல்லாம எதுவுமே கிடையாது. ஆதார் கார்டுல இருக்கட்டும், கோவிட் கார்டா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அவர் படம் இல்லாம நம்ம படம் இருக்கோ இல்லையோ அவருடைய படத்தை ஒட்டி தான் கொடுப்பாங்க. அதனால ஸ்டிக்கர் ஒட்டுறது முதல்ல நீங்க யாரோட கூட்டணியில இருந்தீங்க? அதிமுக. இப்பயும் கூட்டணியில் தான் இருக்கீங்க. ஆனா அந்த அதிமுக எப்படி ஸ்டிக்கர் ஒட்டுச்சோ அதே போல ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய அரசு தான் ஒன்றிய அரசாங்கம். இந்த வீடு கட்டக்கூடிய திட்டத்தை நிறைவேற்றி தந்து கொண்டிருப்பது நம்முடைய ஆட்சி, நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி தான். இதுதான் உண்மை. இனிமேல உங்ககிட்ட எதிர்பார்க்க கூடாது என்பதற்காகத்தான் கலைஞரின் கனவு இல்லம் என்ற திட்டத்தை 3.5 லட்சம் வீடு கட்டுவதற்கு நான் தருகிறேன் என்று நேரடியாக அறிவித்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. அதே போல இந்த வீடுகள், கட்டித்தரப்பட்ட வீடுகள் பழுதடைந்திருந்தால் அதை சரிபார்த்து சரி செய்து வாழக்கூடிய நிலையிலே மாற்றித் தருகிறேன் என்று தாயுள்ளத்தோடு சொல்லக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.
பிள்ளைகள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் தவிக்க கூடாது என்பதற்காக அவங்களுக்காக ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, நான் முதல்வன் என்ற திட்டத்தின் வழியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி. இப்படி தொடர்ந்து மக்களுக்காக ஒவ்வொரு நாளும், அது பட்ஜெட்டாக இருக்கட்டும், பட்ஜெட் இல்லாத நாளாக இருக்கட்டும், மக்களுக்காக குரல் கொடுத்து போராடி இன்னைக்கு காலையில தூத்துக்குடியிலிருந்து ஸ்டெர்லைட் போராளிகள் வந்து தளபதி அவர்களை, அண்ணனை பார்த்து நன்றி சொல்லிவிட்டு போனார்கள். அங்கிருந்து ஒரு தாய் செய்தி சொல்லி அனுப்புகிறாள், என்னுடைய மகனை 15 பேரை சுட்டு கொன்னாங்கல்ல அதிமுக ஆட்சியில, என்னுடைய மகனை நான் இழந்திருக்கிறேன். ஆனால் இன்று அந்த இழப்பிற்கான நியாயத்தை நீங்கள் தந்திருக்கிறீர்கள் என்று அங்கே இருந்து ஒரு தாய் செய்தி சொல்லி அனுப்புகிறாள். அந்த போராளிகளோடு நின்று கரம் கோத்து அந்த மக்களுடைய உரிமைகளுக்காக போராடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, தளபதி அவர்களுடைய ஆட்சி. ஆனா போராடிய மக்கள் மீது துப்பாக்கி சூட்டை ஏவி விட்டு 15 பேரை கொலை செய்து எத்தனையோ பேர் குண்டடிப்பட்டு காலிழந்து கையிழந்து தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையை உருவாக்கியது அதிமுக. இவங்க இன்னைக்கு வந்து நம்மளை பார்த்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய உரிமைகளை எல்லாத்தையும் கொண்டு போய் ஒன்றிய அரசிடம், பாஜகவிடம், பிரதமரிடம் காலடியிலே வைத்து தொழுது விட்டு வந்தவர்கள் தான் இவர்கள். அதனால இந்த மாநிலத்தின் உரிமைகள், மக்களுடைய உரிமைகள், இந்த மண்ணின் பண்பாடு, கலாச்சாரம், மொழி அத்தனையும் காத்து நிற்கக்கூடிய ஒரு அரண் திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள். இந்த தேர்தலிலே நாங்க பெரிய வெற்றியை பெற்றுட்டு வந்து நிற்போன்னு சொல்லிக்கொண்டு சில பேர் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த திராவிட மண்ணிலே, பெரியாரின் மண்ணிலே, பேரறிஞர் அண்ணாவின் மண்ணிலே, தலைவர் கலைஞரின் மண்ணிலே மத அரசியலுக்கு இடமில்லை, தமிழ் துரோகிகளுக்கு இடமில்லை, இடமில்லை என்று பூஜ்ஜியத்தை காட்டி அவர்களை துரத்தக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தல் என்பது வெறும் அரசியலுக்கான வெற்றிக்கான தேர்தல் இல்லை. இந்த தேர்தல் என்பது நம்முடைய எதிர்காலத்தை, இந்த பெண்களுடைய உரிமையை, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை, இந்த நாட்டின் அமைதியை பாதுகாக்க வேண்டிய தேர்தல். அந்த கடமை, கடப்பாடு நமக்கு இருக்கிறது என்று இந்த இடத்திலே உங்களுக்கு இடமில்லை என்று விரட்டி அடிக்க வேண்டிய தேர்தல் என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு வாக்களிக்க வேண்டும். தேர்தலுக்காக நாம் உழைக்க வேண்டும். அந்த 40க்கும் 40 ஒரு இடம் கூட வேற யாருக்கும் இல்லை என்ற அந்த வெற்றியை தளபதியின் கரங்களிலே ஒப்படைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.